Welcome to studio news. இருக்கோம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அதே மாதிரி எம்ஜிஆர் புகைப்படம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு விழாவில் கலந்துக்கல, எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழாவில் கலந்துக்கலன்றது தான் பார்த்தீங்கன்னா இப்போ சர்ச்சையாக போயிட்டுருக்கு. செங்கோட்டையனை விரைவில் நீக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 6 முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து இப்போ குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. 6 பேரையும் நீக்க முடியுமா கேட்டிங்க, 6 பேர் நீக்கினா எல்லாருமே சசிகலா ஓபிஎஸ் பக்கம் போயிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி வர்ற வழக்கே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ட்விஸ்ட் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமி பிளவு இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் ரைஸாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பீதியை கிளப்பி விட்டுருக்கு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா கோகுலேந்திரா அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் வந்து அவங்களோட ஆதங்கத்தை அதிர்ச்சியை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்காரு. விரைவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா சந்திப்பு வாய்ப்பு இருக்குது. செங்கோட்டையோட பார்த்தீங்கன்னா சந்திக்கிறதுக்கான அதிகப்படியான சான்ஸ் இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்ட நடவடிக்கையாக ஜெயக்குமார் வைகை செல்வன் வச்சு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, அவர் வந்து சசிகலா ஓபிஎஸ்ஐ இணைக்க மாட்டேன்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ செங்கோட்டையனுக்கு பார்த்தீங்கன்னா அதே ஒரு செக்கை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆனால் செங்கோட்டையன் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னாடி தான் ஏற்படும். ஏன்னா கொங்கு மண்டல சார்ந்தவர். இப்போ அடுத்தடுத்து வேலுமணி கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எதிராக வந்து செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வேலுமணி பார்த்தீங்கன்னா தனி குரூப்பாகவே வந்து கொங்கு மண்டலத்தில் உலா வந்துட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி வேலுமணி எதிர்பாருன்னு கேட்டீங்கன்னா இல்லை, வேலுமணிக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி அளவில் பவர் இருக்கான எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் தான் தருன்றாங்க. இப்போ செங்கோட்டையன் தான் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் மிக பவர்ஃபுல்லான ஒரு முன்னாள் அமைச்சர் கூட, அதிமுக சீனியர், ஏன் ஓபிஎஸ்க்கும் சீனியர், சசிகலாவுக்கும் சீனியர்னு சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி ஏதாவது முடிவு எடுத்தாருன்னா கண்டிப்பாக வந்து அதிமுக சின்னம் முடங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சின்னம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிடைச்சாலும் ஓபிஎஸ், சசிகலா, செங்கோட்டையன் இந்த அணிக்கு தான் கிடைக்கும். எடப்பாடி பழனிசாமி அணின்றது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆகாது. ஏன்னா செங்கோட்டையன் ஓபிஎஸ் பக்கம் போயிட்டாருன்னா எல்லா நிர்வாகியும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் தான் போகிறதுக்கான அதிகப்படியான சான்ஸ் இருக்கதா சொல்கிறாங்க. ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிருப்தியாக இருக்காரு. ஆனால் எம்பி எலெக்ஷன் முன்னாடியே அதிருப்தியாக இருக்கதா சொல்கிற ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இப்போ CV Shanmugam, Velumani, Thangamani கூட அதிருப்தியில தான் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் ஒரு இடைஞ்சல். இன்னொன்று 2026இல் சின்னம் கிடைக்குமா இல்லையான்ற ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போ இந்த செங்கோட்டையன் அதிருப்தி காரணமாக பார்த்தீங்கன்னா அது ஓபிஎஸ், சசிகலா எல்லாம் ஒன்றிணைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.